ஆண் பெண் என பலர் பேருடைய உயிர் இழப்பு, தாங்க முடியாத தவிப்பு. நண்பர்களே, நண்பிகளே, வணக்கம். நான் உங்கள் singampatti madasamy. தென்னை மரங்களும் பனை மரங்களும் பசுமையாக இருந்தால் நாட்டில் பஞ்சம் இருக்காது. இவ்விரண்டு மரங்களும் நூற்றாண்டு மரங்கள். நூற்றாண்டுகள் வாழும், நம்மையும் வாழ வைக்கும். அதிலும் பனை மரம் இந்த தரணிக்கே தன்னை தாரை வார்க்கின்ற ஒரு மரம். ஓலை பட்டையில் சுவையாக பருகுவதற்கு பதநீர், பதநீரோடு தனக்கும் பங்கு உண்டு என்று சொல்வது நொங்கு. அந்த நுங்கை உண்ட பின்பு தூக்கி எறிந்தால் அந்த கூந்தல் சிறுவர்கள் விளையாடுகிற சிறு வண்டி. நுங்கு பெருத்தால் பனம்பழம், அதனுடைய வாசம் ஊரையே தூக்கும். பனம்பழத்தை பக்குவப்படுத்தினால் பனங்கிழங்கு, அந்த கிழங்கோடு தொக்கி நிற்கிற தவம் சுவை மிகுந்தது. பனைமரத்தின் ஓலை வேய்ந்தால் வீட்டின் கூரை. சிறு ஓலைகள் சின்ன விசிறிகள், விரல்கள் நாட்டியமாடினால் நல்ல பொட்டிகள். பதநீரை காய்ச்சினால் கருப்பட்டி, கற்கண்டு. இதையும் தாண்டி இயற்கை மருத்துவம், கலப்படம் இல்லாத கள்ளு. இயற்கை சீற்றத்தில் ஒருவேளை பனைமரமே சாய்ந்து விட்டால் வீடு கட்டுவதற்கான சட்டம். இப்படி செழுமையான மரங்கள் நிறைந்த தூத்துக்குடியில் மாகாளி என்பவர் தன்னுடைய குடும்பத்தோடு பனை ஏறும் தொழில் செய்து வருகிறார். ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு பஞ்சம் ஏற்படுகிறது. தண்ணீர் பஞ்சம் தலைவிரித்தாடுகிறது. வறட்சி வாட்டி எடுக்கிறது. பனை மரங்கள் எல்லாம் பட்டு போகின்றன. பிழைப்பதற்கு வழியில்லை. மாகாளி தன் குடும்பத்தோடு தூத்துக்குடியிலிருந்து பிழைப்பு தேடி கிளம்புகிறார். தூத்துக்குடியில் ரயிலில் ஏறுகிறார்.
ஈரோடு சென்றடைகிறார். ஈரோட்டிலிருந்து பஸ் ஏறி அந்தியூர் போய் இறங்குகிறார். அங்கிருந்து மண் ரோட்டில் தன் குடும்பத்தோடு ஒரு கிராமத்தை நோக்கி நடக்கிறார்கள். கிராமத்தை சென்றடைகிறார்கள். ஊர் தலைவரனுடைய அனுமதியோடு, ஊர் மக்கள் சம்மதத்தோடு அந்த ஊரில் பனையேறும் தொழிலை ஆரம்பிக்கிறார் மாகாளி. சிறு குடிசையில் அவருடைய குடும்பம் வாழ்கிறது. மாகாளி கடினமான உழைப்பாளி. உழைப்புக்கேற்ற வருமானம். குடிசை வீடு வீடாக மாறுகிறது. ஏழு ஏக்கர் நிலம் வாங்குகிறார். விவசாயமும் செய்கிறார். இந்த வளர்ச்சி ஊரில் பலருக்கு மன புழுக்கத்தை ஏற்படுத்துகிறது. மாகாளி பதநீர் மட்டும் இறக்கவில்லை, கள்ளும் இறக்கியதால் காவல்துறையோடு நெருக்கம். ஊர் மக்களுக்கு காவல் நிலையத்தில் ஏதாவது பிரச்சனை என்றால் மாகாளியை அணுகிற அளவிற்கு அவருடைய வளர்ச்சி. இது மேலும் பலருக்கு வைத்தெரிச்சல். மாகாளி தன்னுடைய மகள் இருவருக்கும் ஜாம் ஜாம் என்று திருமணம் செய்வி செய்கிறார். மூத்த மகனுக்கு அதைவிட பிரமாதமாக செய்கிறார். இன்னும் பொறாமை அந்த ஊரில் சிலருக்கு. மாகாளியினுடைய தோட்டத்தில் பக்கத்து தோட்டத்துக்காரனுடைய மகளில் இருவர் அண்ட அக்கா தங்கை. அவர்கள் இருவரோடு மாகாளியின் இரண்டாவது மூன்றாவது மகன்கள் பழகுகிறார்கள், பேசுகிறார்கள். பழக்கம் நெருக்கமாகிறது. திருமணம் செய்ய ஆசைப்படுகிறார்கள். இதை வீட்டில் சொன்னால் வெட்டி போட்டு விடு விடுவார்கள், ஓடிவிடலாமா என்று அந்த பெண்கள் கேட்கிறார்கள். மாகாளியின் மகன்கள் மாகாளியிடம் வந்து இதை சொல்ல, நாம் ஏன் ஓட வேண்டும்? நமக்கு என்ன வீடு இல்லையா, வாசல் இல்லையா, தோட்டமில்லையா, துறவு இல்லையா? வாங்கடா பெண் கேட்கலாம் என்று தடபுடலாக பெண் கேட்கச் செல்கிறார். ஊரே திரண்டு வருகிறது. பிழைக்க வந்தவனுக்கு பெண் வேண்டுமா? வாய்த்தகராறு முத்துகிறது, அடிதடியாகிறது, வெட்டுக்குத்தாகிறது. மாகாளியின் கடைசி மகனுக்கு வயிற்றிலே கத்தி குத்து, போலீஸ் வழக்கு, ஊர் தலைவர் உட்பட பலர் கைது செய்யப்படுகிறார்கள். தலைவரையே கைது செய்ய வைத்து விட்டானே என்கிற இன்னும் அதிகப்படியான குரோதமாக மாறுகிறது.
மாகாளி ஊரை விட்டு தன்னுடைய சொந்த ஊருக்கு செல்கிறார். ஒரு மாதம் கழித்து மாகாளி திரும்பி வந்து அந்த ஊரிலே நடந்த கோயில் திருவிழாவிற்கு வரி செலுத்துவதற்காக செல்லுகிறார். உன்னை யார் ஊரில் விட்டது? நீ எப்படி உள்ளே வந்தாய்? நீ வரி வேட கொடுப்பாயா என்று மீண்டும் தகராறு முற்றி அவரையும் அவருடைய குடும்பத்தினரையும் அடித்து துரத்துகிறார்கள் ஊரை விட்டு. அவருடைய விளை விளை நிலங்களை நெருப்பு வைத்து கொளுத்துகிறார்கள். பம்பு செட்டுகளை அடித்து நொறுக்கிறார்கள். மாகாளி ஒரு சபதத்தோடு அந்த ஊரிலிருந்து கிளம்புகிறான் குடும்பத்தோடு. மூன்று மாதம் கழித்து ஒரு நாள் இரவு நேரத்தில் மாகாளி தன்னுடைய மகன்கள் மூன்று பேரோடு அந்த ஊருக்குள் நுழைகிறார். அவன் வருவது யாரும் பார்க்கவில்லை. தோட்டத்தில் போய் ஒளிந்து கொள்கிறான். மறுநாள் காலை ஊர் தலைவர் வழக்கம் போல் தன்னுடைய தோட்டத்திற்கு வருகிறார். மாகாளியினுடைய மகன் ஒருவன் அவருடைய தலையை பிடித்து கொள்ள மாகாளி அவர் கழுத்தை வெட்டுகிறார். தலையை தூக்கி கொண்டு ஊரை நோக்கி புறப்படுகிறார் மாகாளி. தடுக்க வந்த இரண்டு பேர்களை வெட்டி சாய்த்து கொலை செய்கிறார்கள். ஊரை நோக்கி போகிற வழியில் மாகாளியின் மகன்கள் விரும்பிய அந்த பெண்கள் இருவரும் தோட்டத்தில் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். தன்னுடைய மகன்களுக்கு கிடைக்காத இந்த பெண்கள் வேறு யாருக்கும் கிடைக்கக்கூடாது என்கிற ஆத்திரத்தில் அவர்கள் இருவரையும் துப்பாக்கியால் சுட்டு மாகாளி கொலை செய்கிறார். மாடின்னு ஓடி வந்த தந்தையை வெட்டி சாய்க்கிறார்கள், கொலை செய்கிறார்கள். கொலை வெறி பிடித்து இந்த ஊருக்குள் செல்கிறார்கள். மக்கள் துப்பாக்கியை பார்த்து அதிர்ந்து போய் என்ன செய்வதென்று திகைத்து நிற்கிறார்கள். ஊர் தலைவருடைய வீட்டை உடைக்கிறார்கள். உள்ளே ஒளிந்திருந்த அவருடைய மனைவியை ஒருவன் வெளியே இழுத்து வருகிறான். டே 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 விட்டுடா அவளை, நம்ம இந்த ஊருக்கு பிழைக்க வந்தப்போ நமக்கு வீடு வாடகை கொடுத்து நீங்க எல்லாம் குடிப்பதற்கு மாட்டுப்பாலை கொடுத்தவள் இவள்தான், அந்த பாலை குடித்தவர்கள் நீங்கள் என்று அவளை அவளை ஒன்றும் செய்யாதீர்கள் என்று தடுத்து விடுகிறார். கொலை வெறியிலும் ஒரு நன்றி உணர்வு அங்கே. அதன் பின்பு தன்னுடைய நிலத்தை தீயிட்டு கொளுத்தியவரையும் பம்பு செட்டை உடைத்தவரையும் தேடி பிடித்து கொலை செய்துவிட்டு எட்டு கொலையுடன் நம்முடைய சபதம் முடிந்தது என்று அந்த ஊர் தலைவருடைய தலையை தூக்கி கொண்டு இந்த கோயிலில் சென்று வைத்து விட்டு சாமியை கும்பிட்டு விட்டு அந்தியூர் காவல் நிலையம் சென்று சரணடைந்து விடுகிறார்கள்.
ஊரா ஒரே அழுகுரல். ஒரு கூட்டம் காவல் நிலையத்தை சுற்றி நிற்கிறது. காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்கிறார்கள். மாகாளி தன்னையும் தன் குடும்பத்தையும் அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி தன்னுடைய பொருள்களையெல்லாம் நாசப்படுத்தி தங்களை காயப்படுத்தி ஊரை விட்டே துரட்டி துரத்திய ஊர் தலைவர் உட்பட பலரை கொலை செய்ய வேண்டும் என்று திட்டமிட்டு அந்த திட்டம் செயல்படுத்த ஆயுதங்கள் தயார் செய்து அதை நிறைவேற்றுகிற வகையில் ஊருக்குள் வந்து எட்டு கொலை செய்திருக்கிறார் என்பதுதான் குற்றச்சாட்டு. சம்பவத்தில் பயன்படுத்திய துப்பாக்கி, அரிவாள், வெடிகுண்டுகள் கைப்பற்றப்பட்டன. சம்பவத்தை பார்த்த சாட்சிகள் பல பேர் நீதிமன்றத்திலே சாட்சியம் அளித்தார்கள். இவர் பாதிக்கப்பட்டிருக்கிறார் மாகாளி, இவருக்கு ஆத்திரம் இருக்கிறது என்பதை சுட்டிக்காட்டுவதற்கு அவர் புகாரில் பதிவு செய்யப்பட்ட பல வழக்குகள். தீர்ப்பு அன்று எட்டு கொலை செய்தவர்கள் தப்பித்து விடக்கூடாது என்கிற எண்ணத்தோடு என்ன தீர்ப்பு வரப்போகிறது என்று ஊர் மக்கள் நீதிமன்றத்தின் முன்னாடி காத்திருந்தார்கள். மாகாளியின் கடைசி மகனுக்கு ஆயுள் தண்டனை, மற்ற மூன்று பேருக்கும் தூக்கு தண்டனை தீர்ப்பளிக்கிறது நீதிமன்றம். உயர் நீதிமன்றம் உச்ச நீதிமன்றத்தின் படிகட்டு ஏறுகிறார்கள். பல வருடங்கள் ஆகிவிட்டது. அவர்கள் இளமை பருவமே ஜெயிலில் கழி கழிந்து விடுகிறது. அதன் பின்பு ஆயுள் தண்டனையாக மாறுகிறது. இந்த எட்டு பேர் கொலை செய்யப்பட்ட வழக்கில் மிஞ்சி நின்றது, எஞ்சி நின்றது பொறாமை, கோபம், விரோதம், குரோதம், நீ பெரியவனா நான் பெரியவனா என்கிற ஈகோ. அந்த ஈகோ வென்றது. அது வென்றதின் காரணமாக ஒரு தரப்பில் இளைஞர்கள், ஆண்கள் அனைவரும் சிறைச்சாலையில் வாழ்நாள் முழுவதும், மற்றொரு தரப்பில் ஆண் பெண் என பலர் பேருடைய உயிர் இழப்பு, தாங்க முடியாத தவிப்பு. பொறாமை என்பது தன்னையே அழித்துவிடும். கோபம் வருகின்ற போது அந்த கோபத்தை தூக்கி எறிந்து பாருங்கள். மகிழ்ச்சியான மன நிறைவான வாழ்க்கை. விட்டு கொடுப்பதால் கெட்டுப்போவதில்லை. ஐம்பது ஆண்டுகள் ஆகியும் இன்றைக்கும் அந்த நிகழ்வு கேள்விப்படுகிறவர்களுக்கே மனது ரணமாகிறது. இருந்தாலும் குற்றம் செய்தவர்களை காவல்துறை தண்டனை வாங்கி கொடுத்தது.
மனதை கடினமாக்கி கொண்டு இந்த புலன் விசாரணையை உங்களிடம் பதிவு செய்கிறேன். உங்களுக்கு பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். இதுபோன்று புலன் விசாரணை வழக்குகளை இன்னும் கேட்க வேண்டுமானால் என்னுடைய YouTube channel Singampatti Madasamy T P S தொடருங்கள் என்று கேட்டு உங்களிடமிருந்து விடைபெறும் singampatti madasamy.